இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து திருமணத்துக்கு பிறகு தனி குடித்தனம் யாருக்கு பத்தி. நம்ம தனி குடும்பத்தை நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது முதல்ல குடும்பம் அப்படிங்கிறது எந்த பாவனா, குடும்பம் அப்படிங்கிறது ரெண்டாம் பாவம். ரெண்டாம் பாவம் தான் நம்ம குடும்பம் அப்படின்னு சொல்றோம். அதாவது ஜாதகர் அவருடைய மனைவி அப்படின்னு சொல்றது, அவருடைய குழந்தைகள், இதுதான் ஒரு குடும்பம்னு சொல்றது. இதே கூட்டு குடும்பம் அப்படிங்கிறது, கூட்டு குடும்பங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா நாலாம் பாவம். அதாவது ரெண்டாம் பாவத்துல அடுத்த பரிணாமம் தான் மூணாம் பாவம். அதாவது ஒரு பாவத்தோட மூணாம் பாவங்கிறது அந்த பாவத்தோட காரகத்தை அப்படியே டபுள் ஆகுது. அப்ப குடும்பம் என்பது ரெண்டாவது பாவனா, கூட்டு குடும்பம் என்பது நான்காவது பாவம். அப்ப தனி குடுத்தனங்கிறது எந்த பாவம் அப்படின்னு பாவம். தனி குடுத்தனங்கிறது என்னன்னா மூணாம் பாவம். தனி குடுத்தனம் என்பது மூன்றாம் பாவம். நாலாம் பாவத்துக்கு அது பன்னெண்டாம் பாவமா போயிடுது இல்லையா? நாலு. அப்ப மூன்றாவது பாவம் தான் தனி குடுத்தனம். அப்போ ஒரு ஜாதகத்துல திருமணம் அப்படிங்கிறது என்ன? ஏழாவது பாவம். இந்த ஏழாவது பாவம் நான்காவது வீட்டை தொடர்பு கொண்டா அது கூட்டு குடும்பம். இது ஏழாவது வீடு மூன்றாவது வீட்டை தொடர்பு கொண்டா அது தனி குடும்பம்னு சொல்லுவோம். அதனால ஏழாவது வீடு யார் யார் ஜாதகத்துல மூன்றாவது வீட்டை தொடர்பு கொள்கிறதோ அவர்களும், அதே மாதிரி களத்திரக்காரகன் சுக்கிரன். ஏன்னா திருமணம் எடுத்ததால ஆணுக்கு சுக்கிரன், பெண்ணுக்கு செவ்வாய். செவ்வாய் மூணாவது வீட்டையோ அல்லது சுக்கிரன் மூணாவது வீட்டையோ தொடர்பு கொண்டவங்க உங்களுக்கு தனி குடித்தனத்திற்கு அவங்களுக்கு சில இயற்கையாகவே அமையும். அதே மாதிரி தசா புத்திகள், தசை குறிப்பா தசை தான், புத்தி கூட இல்லை, தசை மூணாவது வீட்டு தொடர்பு கொண்டாலும் கூட அவர்களுக்கு தனி குடித்தனம் அமையும். பெரும்பாலான கிரகங்கள் மூன்றாவது வீட்டை தொடர்பு கொண்டாலும் கூட அவர்களுக்கு தனி குடித்தனம் அமையும். அப்ப பாருங்க, ஏழாவது வீடு சுக்கிரன் அல்லது செவ்வாய், ஆணுக்கு சுக்கிரன் பெண்ணுக்கு செவ்வாய், நடைபெறும் தசா புத்திகள், நடைபெறும் தசை, பெரும்பாலான கிரகங்கள் மூன்று மூன்றாவது வீட்டு தொடர்பு கொண்டாலும் கூட அவர்கள் திருமணத்துக்கு பிறகு அவங்களுக்கு ஒரு தனி குடும்பத்துல போயிடுவாங்க.